கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போதகர் காட்டிலே தூர இடத்தில் உள்ள ஒரு திருச்சபைக்கு மாற்றப்பட்டார். அந்த கிராமத்திலே 4-5 பெரிய மர தொழிற்சாலைகள் உண்டு. அதிலே வேலை செய்கிறவர்கள் அவர்கள் குடும்பங்கள் தான் அங்குள்ள திருச்சபையின் உறுப்பினர்களாக இருந்தார்கள். அந்த பெரிய ஆற்றிலே வெகு தொலைவில் இருந்து மரங்களை வெட்டி இந்த ஃபேக்டரிகளுக்கு அனுப்புவார்கள். அதை அந்த ஃபேக்டரியிலே வேலை செய்பவர்கள் எடுத்து தங்கள் தொழிற்சாலைகளுக்கு கொண்டு சென்று பலவித பணிமுட்டுகளை செய்து மீண்டுமாய் தாய்நாட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள். இதுதான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த பணி. அப்பொழுது ஒரு நாள் இவர் தற்செயலாக அவர்களுக்கு பிரசங்கிக்கும் போது களவு செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையை குறித்து விஸ்தாரமாக பேசினார். மறுநாள் அவர் அந்த ஆற்றின் கரையோரமாக செல்லும் போது அங்கே அநேக தொழிலாளிகள் மிதந்து வருகிற மரங்களை வழிமறித்து தங்கள் ஃபேக்டரிகளுக்கு உள்ளதை எடுத்துக்கொண்டு மற்றதை அப்படியே தண்ணீரிலே அனுப்பி கொண்டிருந்தார்கள். அவர் கூர்ந்து பார்க்கும்போது முதல் ஃபேக்டரிக்காரர் தனக்கு வருகிற மரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு போகிற மரங்களிலே ஒரு துண்டு பகுதியை வெட்டி எடுத்து, அதாவது களவு செய்துவிட்டு அந்த மரத்துண்டை அனுப்பி கொண்டிருந்தார். அடுத்த ஃபேக்டரிக்காரர்களுக்கு இவர்கள் ஒரு பகுதியை வெட்டி எடுத்தது தெரியாது என்பது அவர்களுடைய அனுமானமாயிருந்தது. எனவே இதை அவர் கண்டு விசனப்பட்டு மறு வாரத்திலே அவர் பிரசங்கிக்கும் போது களவு செய்யாதிருப்பாயாக என்று சொல்லுவதிலே மற்ற ஃபேக்டரிக்கு போகிற மரங்களை ஒரு பகுதியை வெட்டி எடுத்து களவு செய்யக்கூடாது என்பதும் சேர்ந்து அடங்கும். எனவே திருடுகிறவன் இனி திருடாமல் தனக்கென்று கர்த்தர் கொடுத்ததை வைத்து வாழ வேண்டும். மற்ற தொழிற்சாலைக்காரர்களுக்கு தெரியாமற் போனாலும் கர்த்தருக்கு அது தெரிந்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். அப்படியானால் முதல் பிரசங்கத்தை திருடாதே என்று சொல்லும்போது அவர்களெல்லாம் யாருக்கோ சொல்லுகிறார்கள், எதையோ வைத்து சொல்லுகிறார், அது பொதுவான கட்டளை என்று ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் செய்கிற அந்த குறிப்பிட்ட திருட்டை குறித்து அவர் பேசிவிட்டார். அது அநேகருக்கு எச்சரிக்கையாக அமைந்து விட்டது. அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. எனவே தலைமையகத்துக்கு அவர்கள் தகவல் தொடர்பு கொடுத்து இந்த போதகரை வேறு இடத்துக்கு மாற்றிவிட்டார்கள். அப்படியானால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தங்களை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை. தங்களை கண்டித்து உணர்த்துகிற போதகர்களை வேண்டுமானால் மாற்றிவிடலாம் என்று மாற்றிவிட்டார்கள். இன்றைக்கு அநேக திருச்சபைகளிலும் அப்படி இருக்கிறது. தங்களுக்குரியவைகளை கண்டித்து உணர்த்தினால் அவர்களுக்கு வெறுப்பும் கோபமும் தான் வருகிறது. அவர்களுக்கு ஏற்ற விதமாய் ஆசீர்வாதத்தை பிரசங்கிக்கிறவர்கள் வேண்டும்.
ஆனால் கர்த்தர் நீதி உள்ள தெய்வம், அவர் நீதியை சரிக்கட்டுகிறவர். 2 தீமோத்தேயு 4:3, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ஆம், அப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் இருக்கிறோம். கண்டித்து உணர்த்தும் வசனங்களை விட சுவாரஸ்யமாக கதை சொல்லுகிறவர்கள், தங்களுக்கு பிடித்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார் என்று சொல்லுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் அநேகருக்கு இன்றைக்கு விருப்பமாயிருக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய வசனம் நிலைத்திருக்கும், அவருடைய பிரமாணங்கள் மாறாது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் மட்டும் ஒருபோதும் குறைய விடாது. எனவே கண்டித்து உணர்த்தப்படும் போது கர்த்தருக்கு முன்பாக பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு அவருடைய இரக்கத்தை பெறுவோம். கண்டித்து உணர்த்துகிற போதகர்களை நாம் விரும்புவோம். அவர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட தூதர்களாய் இருக்கிறார்கள். நன்மையானவைகளை ஏற்றுக்கொண்டு தீமையானவைகளுக்கு விலகி நம்மை காத்துக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.